நாங்கள் அந்த நேரம் ஏன் செய்யலை என்றால் பயத்தின் நிமித்தம்.
ஓடு கலட்டு சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன நீங்கள் இப்படி செய்து போட்டு ஓடு கலட்டுறீங்கன்னா, அப்போ எங்களுக்கு இந்த பாயிண்ட்களுக்கு ஓடுகள் சீட்டுகள் வேணும். அதனால்.
இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 7 வீடு இருக்குது. அந்த 7 வீடுமே இன்றைய தினம் விடுவிக்க போயினோம். வணக்கம் உறவுகளே, welcome back my channel. நான் தான் Mr.Sumith. நான் இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா kopay போலீஸ் ஸ்டேஷன் நினைக்கிறேன். இன்றைய தினம் kopay போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இடம் மாற்றப்படுகிறது. என்ன பார்த்தீங்கன்னா 35 வருஷமாக தனிநபர் காணியில் இந்த போலீஸ் ஸ்டேஷன் இயங்கி வந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தனிநபர்கள் வந்து தங்களுடைய காணி தேவைன்னு சொல்லி நீதிமன்றத்தை வழக்கு போட்டதால் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது, இந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து அகற்ற வேணும்னு சொல்லி. இந்த போலீஸ் நிலையத்துடைய அதிகாரிகள் வந்து தாங்கள் எங்கே போகணும்னு தெரியாமல் நிலையில் தங்களுடைய பொருட்களை வெளியில் எடுத்து வச்சுக்கொண்டு உரிமையாளரிடம் அந்த காணியை ஒப்படைச்சு கொண்டிருக்கணும். அந்த ஒப்படைக்கக்கூடிய அந்த நிலையில எப்படி இருக்கிற அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எங்கள் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கன் தட்டி விட்டு தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். தான் பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் நிலையத்தோட முகப்பு.
வணக்கம்.
இப்போ 35 வருஷம், அதாவது 30 35 வருஷத்துக்கு மேற்பட்ட பிறகு இந்த போலீஸ் நிலையம், kopay போலீஸ் நிலையம் உங்களுக்கு கையில் கிடைக்குது.
ஓம்.
இப்போ நீதிமன்றத்திலேருந்து வந்து உங்களுக்கு தெரியணும்.
ஓ.
எப்படி உங்களோட நிலைமை இருக்குது முந்தி?
முந்தி நாங்கள் வாடகை வீட்லேயும் அங்கேயும் இங்கேயும் இருந்ததான்.
ம்.
இதான் நிலப்பாடு.
எத்தனை பேரை பையன் கொண்ட காணி உள்ளக்கு இருக்கு?
இதே முழுக்க 18 வரும்.
18 பேரை.
18.
நீங்கள் எப்போ இந்த காணியை விட்டு எழும்பி போனீங்க?
நாங்கள் எழும்பி போயில. ஓ, நான் இது எம்டியாக இருந்தது. அது வந்து இப்போ டிஸ்பிளேஸ் போனாங்க 1995. 95 நாங்கள் வந்து 95 டிசம்பருக்கு இடையில நாங்கள் வாங்க வந்துட்டு வந்து இருந்துட்டாங்க.
ஆ. எத்தனை பேரை இப்போ காணி கிடக்கு?
18 சொன்னேன்.
18 பேரை இப்போ காணி.
இந்த சட்ட போராட்டம் எவ்வளோ காலமாக செஞ்சு ஐயா உங்களுக்கு இந்த வெற்றி கிடைச்சது?
எனக்கு கேளுங்க.
இந்த சட்ட போராட்டம் எவ்வளோ காலமாக செஞ்சு உங்களுக்கு இந்த காணி வந்து இப்போ உங்களுக்கு கையில் கிடைச்சிருக்கு? இப்போ வழக்கு போட்டு தானே இந்த காணியை?
ஓ, வழக்கே இப்போ சொல்லக்கூடாது சொன்னாங்க, என்ன முடிச்சிருவாங்க. நாங்கள் கோதபாயாக இருக்க மட்டும் இந்த வழக்கை செய்கிறாங்க.
ஆ.
என்ன நாங்கள் அந்த நேரம் ஏன் செய்யலை என்றால் பயத்தின் நிமித்தம். இப்போ நாங்கள் அவருக்கு ஒரு கடிதம் எழும்ப சொல்லி சொன்னால் மூன்றாம் நாள் வெள்ளை வேன் வந்து எங்களை கொண்டு போயிடும்.
ம்.
அதுக்காக நாங்கள் அதுதான் சுச்சுவேஷன் அப்போ அந்த நாளையில்.
இப்போ எத்தனை வருஷமா இந்த நீங்கள் வழக்கு போட்டு?
வழக்கு போட்டு எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லாமல் இருக்கு. ஒரு 15 வருஷம் இருக்கு. நாங்கள் கூட வருஷம் இருக்கு நான் நினைக்கிறேன்.
15 வருடம். ஆ.
ஓ
இன்றைக்கு வந்து நீதிமன்றத்தால் வந்திருக்கணும்.
ஆ ஓ, தீர்ப்பு அவ்வளோ கொடுத்துட்டாங்க.
இன்றைக்கு நீதிமன்றத்தால் வந்திருக்கணும். இன்றைக்கு காணி கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. ஆ.
தீர்ப்பை போன மாதம் முதல்ல கொடுத்துட்டாங்க.
ஆ.
ஓ,
சரி, இந்த காணி துண்டு வந்து விடுவிக்கப்படுது. இது என்ன முழுமையான தகவல்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது நாங்கள் 95ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து 97ஆம் ஆண்டு நான் திருப்பி வந்து இங்கே வந்து ஏன்னா என்னுடைய மகன் வந்து ஓஎல் அங்கே பாஸ் பண்ணார், அங்கே ஏஎல் செய்யலாது.
ஓ தனி
அதுக்காக jaffna க்கு இங்கே வந்து நான் வந்து இங்கே வந்து இருந்தேன். இருக்க அப்போ கொஞ்சம் கஷ்டமான காலம். அப்போ ஓசி கூப்பிட்டு சொன்னார்.
97 வந்துட்டாங்க.
ஓ 97 வந்துட்டாங்க.
97 வந்து ஓ
வந்து என்ன கூப்பிட்டு அந்த வீட்டில் ஐயா நீங்கள் இருக்கிறது ஆபத்து, ஏனென்றால் நாங்கள் உங்களுக்கு உள்ளுக்கு தான் இருக்கோம், ஏதாவது பிரச்சனை வந்துட்டான்னா நாங்கள் ஓப்பன் ஃபயர், இங்கேருந்து ஓப்பன் ஃபயர், அதனால் நீங்கள் எங்களுக்கு கவராக இருக்க முடியாது, ஏதாவது நஷ்டம் வந்தால் நாங்கள்.
ம்
அப்போ நான் எனக்கு வயதான பிள்ளைகள் 3 பேர், அப்போ அவைகளை வச்சுக்கொண்டு நான் இருக்க இயலாது.
ம்
அப்போ நான் என்ன சொன்னேன், எனக்கு வீடு இல்லைன்னா நீங்கள் இங்கே தானே வாடகைக்கு வீடு எடுத்து போங்க, அந்த வாடகையை நாங்கள் தரலாம்னு சொல்லி அப்போ ஓகேன்னு சொல்லி நான் 1200 ரூபா ஒரு வாடகை வீட்டுக்கு எடுத்து அந்த வாடகை வீட்டில் இன்னொன்று வந்தேன்.
ம்
வந்து நான் ரெண்டு மூணு முறை வந்து இங்கே வந்தீங்கன்னா பார்த்தா ஓடு கரெக்டாக தொடங்கிட்டாங்க, ஓடு கரெக்டாக தொடங்கிட்டாங்க. அப்போ நான் என்ன நீங்கள் இப்படி செய்து போட்டு ஓடு கட்டுறீங்கன்னா அப்போ எங்களுக்கு இந்த பாயிண்ட்டுகளுக்கு ஓடுகள் சீட்டுகள் வேணும், அதனால் நாங்கள் கலெக்டரோம், ஆனால் நாங்கள் உங்களுக்கு கோயில்களை போட்டு தருவோம் என்று சொல்லி அண்டையிலேருந்து இந்த கடிதம் நான் அப்போ இந்த கடிதம் எனக்கு ஒரு கடிதம் மட்டும் வந்தார்.
ம்
அதாவது 97ஆம் ஆண்டு இந்த தங்களுக்கு இடம் இல்லை, ஒரு சில மாதங்களுக்கு நாங்கள் பாவித்து திருப்பி நாங்கள் இந்த வீட்டை தருவோம் என்று. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு ரெண்டு வருஷம் செல்ல நாங்கள் ஓஐசியோட அப்போ ஒரு அபயசிங்க பண்டாரன்றான் இருந்தவர், பேருந்து I think கல்வளராஜன் ஒரு தமிழால் இருந்தவர், பேருந்து செல்வம் இருந்தவர், பேருந்து பெரேரா முகமது சொல்லி ஒவ்வொருட்டையும் நாங்கள் கண்டாக்ட் பண்ணி அவைகள் வந்து அந்த காலத்தை தாரம் தாரம் பண்ணி காலத்தை கடத்தி அவையோட பீரியட் வேறு ட்ரான்ஸ்ஃபரில் போனது வந்து எங்களுக்கு தெரியல. அப்போ கடைசியாக இப்போ கூட இப்போ நாங்கள் அதுக்கு பிறகு GA level, IGP, defence minister எல்லாருக்கும் நாங்கள் கடிதம் எழுதினோம். அப்போ இங்கே வந்த ஓஐசி ஒரு நல்ல பிள்ளை, அவர் சொன்னார், ஐயா நாங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட், எங்களுக்கு இதுதான் போலீஸ் ஸ்டேஷன் எங்களுக்கு இடம் தந்திருக்கு, எங்களுக்கு இதை பற்றி தெரியாது, நீங்கள் போகணும்னு சொன்னால் சட்ட ரீதியாக ஏதாவது செய்கிற மாதிரி செய்யணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் 2019ஆம் ஆண்டு நாங்கள் நீதிமன்றத்தில் போய் வழக்கு நடத்தி இது வரையில் காலங்கள் அது இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதனால் அவர் சொன்னபடி எங்களுக்கு வாடகையோ அல்லது அந்த குறிப்பிட்ட காலத்திலோ எங்களுக்கு வீடு விட இல்லை.
நீதிமன்றத்தாலும் உங்களுக்கு தீர்ப்பு வரல. இப்போ உங்களுக்கான நீதிமன்றம் தீர்ப்பு வந்து சரி, உங்களுக்கு இந்த நஷ்ட ஈடு பற்றிய தீர்ப்பு
தீர்ப்பு இப்போதானே வந்தது.
அது இதிலே போட்டிருக்கு. அதாவது நஷ்டங்களோ இதுகளோ எங்களுக்கு இல்லை என்ற மாதிரி தான் தீர்ப்பு கொண்டு வந்திருக்கு. ஆனால் நாங்கள் அதை பற்றி ஆலோசிக்கிறோம். ஏன்னால் வீட்டில் கதவுகள் எல்லாம் ஒரு கதவும் இல்லை.
ம்
நாங்கள் 1963ஆம் ஆண்டு கட்டின வீடு, அப்போ 2 லட்சம் ரூபாய் கட்டின வீடு. இப்போ ஒரு கதவு 2 கதவு செய்கிறது காணாது.
ம்
11 கதவும் கழட்டிட்டாங்க. இப்போ இன்றைக்கு பதிவாளர் வந்திருக்கார், நாங்கள் வந்திருக்கிறோம். வீடு
உண்மையில சந்தோஷம் என்ன உங்களுக்கு?
சந்தோஷம் என்ன என்றால் எனக்கு 63 வயசு, 97, இப்போ 83 வயசு.
ம்.
நான் பிறந்த இடம், நான் கட்டின வீடு, அதிலே அந்த கடைசி காலம் நான் சந்தோஷமாக பிள்ளைகளோட இருக்கலன்றது எனக்கு பெரிய மனதாக்கம். இதால் பிள்ளைகள் எல்லாம் சரி, பிள்ளைகள் ரெண்டு பேர் வெளியால் போயிட்டோம். மகன் ஒரு ஆள் இருக்கார். அப்போ அவைகளுக்கு தான் இந்த வீடு கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு அதை கட்டாயம் வருவனம் தான் நம்புகிறேன்.
ம்.
இரண்டால் அந்த பிள்ளைகள் வந்து அதில் வந்து கட்டாயம் நிச்சயமாக வரணும். இரண்டால் இப்போ போன ஆகஸ்டும் வந்தவன் வந்து போட்டு பெரிய மனவருத்தத்தோட போயிட்டு, ஆனால் இன்றைக்கு jaffna நியூஸ் எடுத்து எனக்கு தான் அவள் போஸ்ட் பண்ணி, அப்பா இப்படி ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு உண்மையோன்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ தான் எனக்கு தெரியும். வந்து இதோட நான் வந்து நிற்கிறேன்.
எத்தனை பரப்பு காணிங்க எவ்வளோ உங்களுக்கு?
என்னுடைய 9 பரப்பும் 9 பரப்பும் 9 பரப்பும் இப்படி வளமும். அதாவது இந்த ஏரியாவில் கூடின காணி என்னுடைய காணி தான்.
ஆ.
நன்றி ஐயா.
ஓ நன்றி.
நன்றி நன்றி நன்றி. உங்க மேலே.
வைசூரா கல்லூரியின் அதிபராக பணியாற்றி ஓய்வு பெற்ற நான் 2010ஆம் ஆண்டு. இந்த வீட்டில் 84ஆம் ஆண்டு தொடக்கம் குடியேறி வாழ்ந்து வந்த நான். பேர்ந்து 95ஆம் ஆண்டு நடைபெற்ற பாரிய இடப்பெயர்வின் போது நான் மீசாலைக்கு சென்று தெரிந்த ஒரு அதிபருடைய வீட்டிலே இருந்து 96ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இங்கே இராணுவம் குடநாட்டை கைப்பற்றிய பிறகு இங்கே மீளக்குடியமர வந்தபோது இந்த வீடுகள் முழுவதும் இராணுவ கட்டுப்பாடுகள் இருந்தது. அந்த இராணுவ கட்டுப்பாடுகள் இருந்தபோது நாங்கள் சொன்னோம், நாங்கள் மீள குடியமர வேணும், எங்களுக்கு வீடுகள் தேவைன்னு சொல்லி கதைச்சு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த இராணுவம் சொன்னது, நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே வீடுகள் மீள ஒப்படைக்கிறோம், அது பிறகு நீங்கள் வீட்டுக்கு பாருங்க கொண்டு சொன்ன பிறகு நாங்கள் 96ஆம் ஆண்டு அவர்கள் சொன்னதன் பிரகாரம் இந்த வீடை திருத்தி வந்து சேர்ந்து நாங்கள். ஆனால் 98ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த வீட்டில் இருந்து நாங்கள். அயல் வீடுகள்லாம் போலீஸ்காரர் தான் இருந்தவ, இந்த வீட்டில் மட்டும் நான் தான் இருந்தேன் நான் என்ற குடும்பத்தோட. ஆனால் அப்போ இருந்த ஓஎஸ்சி வந்து சொன்னவர், இந்த அந்த நேரத்தில் சில அச்சுறுத்தல்கள் அவர்களுக்கு ஏற்பட்டது. இவர்களும் பதிலுக்கு தாக்குதல் செய்வார்கள், துப்பாக்கி சூடுகள் கேட்கும். அந்த நேரத்தில் இரவில் நடந்தால் எங்களோட பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள், அப்போ மூத்த பிள்ளை 9 வயது, மற்ற பிள்ளைக்கு 7 வயது, மற்றவருக்கு 5 வயது. இந்த 3 பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன் நான். அப்போ ஓஎஸ் வந்து சொன்னார், இந்த நடக்கிற தாக்குதல் நடக்கிறபடியால் நீங்கள் சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இங்கே இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை, வேணுமெண்டா பகலுக்கு வந்துருங்க உங்களோட வீடுகளில், இரவுக்கு வேறு வீட்டை போங்கன்னு சொன்னார். அந்த இரவுக்கு ஒரு வீடும் பகலுக்கு ஒரு வீடும் சென்று வந்து எனக்கு அலுப்பு தட்டி விட்டது. பாடசாலை வேலைகளும் திணைக்களத்தில் உள்ள கூட்டங்களுக்கும் செல்ல வேணும் என்று நினைச்சு கொண்டு நான் பார்த்தேன். இனி ஒரு வீட்டிலையும் சொந்த பந்தம் ஒன்றும் இல்லை. நான் மட்டும் பிள்ளைகளை வச்சு ஏன் வீணா அந்த பிள்ளைகளை பலி கொடுப்பான் என்ற எண்ணத்தில் நான் கிடைச்ச பொருட்களோட இந்த அம்மா வீட்டை கொக்குவிலுக்கு போனேன். போய் அம்மா வீட்டை இருந்து தான் இந்த வீடுகள் வாடகை எடுத்து அந்த பிள்ளைகளை வளர்த்து படிப்பிச்சு ஆளாக்கி அவர்களை இப்போ ஒரு வாழ்க்கைக்கு உகந்தவர்களாக மாற்றி ஒப்படைத்திருக்கிறேன். நான் இப்பொழுது இருக்கிற வீடு 6வது வாடகை வீடு. எவ்வளவு காலம் அலைஞ்சு உலைஞ்சு சொத்துழந்து உடைமை இழந்து இவ்வளோ கத்தத்தின் மத்தியில் தான் நாங்கள் பதவியோ அதிபர் பதவி சம்பளம் அவ்வளவு பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தபோதும் நான் என்ற தத்துணிவின் மூலம் அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அவர்களை பட்டம்.
எல்லா வீடு இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெளியேற்றி கொண்டிருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடுகளை விடுறதுக்காக வேண்டி. ஆனால் அவர்களுக்கு இருப்பதற்குன்னு ஒரு இடம் இல்லாத ஒரு காரணம் நிலையும் ஒன்று இருக்குது தொடர்ந்து. ஆனால் அவர்கள் இருக்கிறதுக்கு வந்து இடம் இல்லாத நிலையிலும் கூட அதை ஓஎஸ்சி அதை வந்து இந்த kopay போலீஸ் அதிகாரி அவர்கள் வந்து அந்த வீடுகளை விடக்கூடிய இந்த நிலை வந்து உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இந்த எல்லா சாமானுமே வந்து வெளியேற்றி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா போலீஸினுடைய மிக பிரதமான இடம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து எல்லாருடைய அவர்களுடைய அந்த மிக பிரதானமான ஒரு ஆஃபீஸ் காரியாலயம் இருக்கக்கூடியது. அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பொருட்களை வந்து அகட்டி கொண்டிருக்கணும். இது வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய ஆஃபீஸ் இன்சார்ஜுடைய அதாவது பார்த்தீங்கன்னா போலீஸ்னா மோப்ப நாய்கள். இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 7 வீடு இருக்குது. அந்த 7 வீடுமே இன்றைய தினம் விடுவிக்க போயினோம். அதுக்கு இருக்கிற எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா வழியை எடுத்து வைக்கணும் ஒவ்வொரு ஒரு வீடாக.